Tamil சினிமாவோட தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ தான் நம்ம thalapathy vijay. Thalapathy vijay தன்னோட மாசான நடிப்பாலையும் அசத்தலான நடனத்தினாலையும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகளவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை தன்வசம் வச்சிருக்காரு. விஜயோட படங்கள் என்னைக்கெல்லாம் வெளிவருதோ அன்னைக்கு இவரோட ரசிகர்கள் எல்லாரும் அந்த படத்தை திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அப்படி கடந்த ஆண்டு தீபாவளி அன்னைக்கு thalapathy vijay நடிப்பில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ஏஆர் ரஹ்மான் இசையில் ரொம்பவே பிரம்மாண்டமாக திரைக்கு வந்த படம் தான் சர்க்கார். இந்த படத்தை பிரபலமான தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்த சர்க்கார் படம் படத்தின் பெயர், கதை திருட்டு, படத்தில் இடம்பெற்று இருந்த சர்ச்சையான காட்சிகள்னு பல பிரச்சனைகளை சந்திச்சிச்சு. ஆனால் எல்லா பிரச்சனைகளையும் அடிச்சு தூக்கி இந்த சர்க்கார் படம் கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலே வெற்றிகரமாக ஓடி வசூல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. இந்த சர்க்கார் படத்தை தொடர்ந்து thalapathy vijay, தெரி மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த அட்லி டைரக்ஷன்ல மூணாவது முறையாக கூட்டணி அமைச்சு எடுத்துட்டு இருக்க படம் தான் thalapathy sixty three. இந்த படத்தை பிரபலமான தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. மேலும் இந்த படத்துல thalapathy vijay, நயன்தாரா, கதிர், யோகி பாபு, விவேக்னு ஒரு மிகப்பெரிய சினிமா பட்டாளமே நடிக்கிறாங்க. இந்த படம் இந்த ஆண்டு தீபாவளிக்கு வெளிவர போறதா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் ஏற்கனவே அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட படப்பிடிப்பும் மேலும் இந்த படத்தோட எல்லா வேலைகளும் ரொம்ப வேகமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட பெயர், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாத்தையும் வெளியிட போறதா படக்குழுவினர் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில thalapathy sixty three படத்தோட அபிஷியல் போஸ்டர் மாதிரி இப்போ ஒரு போஸ்டர் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த போஸ்டர் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜயோட போட்டோ வச்சு மேல இந்த படத்தோட டைட்டில் சிஎம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மேலும் சிஎம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கேப்டன் மைக்கேல் அப்படிங்கிறத வச்சு தான் சிஎம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உண்மையாவே இதுதான் படத்தோட பெயரா அப்படின்னு இல்ல இது ஒரு ஃபேக்கா வந்த போஸ்டரா அப்படிங்கிறது எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய குழப்பம் உருவாயிருக்கு. தளபதி விஜயோட லாஸ்டா வந்த ரெண்டு படங்களுமே அரசியல் சார்ந்த படமா தான் இருந்தது. இதனால அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பும் சர்ச்சைகளும் உருவாகுச்சு. இந்த நிலையில இந்த படத்துலையும் கொஞ்சம் அரசியல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டுச்சு. ஒருவேளை இந்த படத்தோட டைட்டில் சிஎம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உள்ளாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ தளபதி விஜயோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மாதிரி இருக்க இந்த போட்டோ தான் எல்லா சமூக வலைதளங்கள்லையும் ரொம்பவே வேகமாக பரவிட்டு வருது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.